Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, இன்று சத்தியம் இருதயத்தில் பிறக்கட்டும். ஆதார வசனம் ஏசாயா 26ஆம் அதிகாரம் 3வது வசனம். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்து கொள்வீர். ஆசீர்வாதத்துக்கு உரியவர்களே, மேற்கண்ட வசனம் அக்காலத்து யூதேயா தேசத்திலே பாடப்பட்ட பாட்டு, ஒரு ஸ்தோத்திர பாட்டு. இது ஒரு விசுவாச அறிக்கை. இது எப்படி வந்தது? ஏற்கனவே ஆண்டவரின் சமாதானத்தையும் அன்பையும் பூரணமாய் பெற்று அனுபவித்தவர்கள். ஆகையால் இப்படி அறிக்கை செய்கிறார்கள். இப்பொழுது புரிந்து கொண்டார்கள் யாருக்கு இந்த பூரண சமாதானம் என்று. அவரை பற்றி கொண்டவர்கள், ஆம், தேவனை பற்றி கொண்டோம் என்று வாயிலும் செயலிலும் காட்டினார்கள். அவர் வகுத்த முறைமைகளை கை கொண்டார்கள், அதாவது கீழ்ப்படிந்தார்கள். இது பயந்து கொண்டு என்னடா பண்ணுறது என்று செய்யவில்லை. அப்படி செய்த காலங்களும் உண்டு. ஆனால் முழு மனதோடு நம்பிக்கையோடு செய்தார்கள். அப்பொழுதுதான் அவரது பாதுகாப்பு, ஆசீர்வாதம், அவர் அவர்களுக்கென்று வைத்திருந்த மேன்மை கிடைத்தது, முழுமையும் கிடைத்தது. இந்த காரியம் கர்த்தர்தான் செய்திருக்க முடியும், மனிதர்களால் இது முடியவே முடியாது என்று இவர்களும் புறஜாதிகளும் சொல்லிக் கொண்டார்கள். அந்த அளவுக்கு கர்த்தருடைய கிரியை இவர்கள் மேல் இருந்தது. அவரது கரத்தின் கிரியைகளை பிரத்யட்சமாக கண்டார்கள். இதுதான் பூரண சமாதானம். சங்கீதம் 118 22 23 வசனங்களில் இது காணலாம். வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. அது கர்த்தராலே ஆயிற்று. அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது. இதுதான் பூர்ண சமாதானம். ஆச்சரியமான காரியங்கள், அற்புதமான காரியங்கள் இஸ்ரவேல் மக்களிடம் செய்து தான் அவர்களுடைய இருப்பதை காட்டிக்கொண்டே வந்தார் கர்த்தர். இருப்பினும் இத்தனை அதிசயங்களை கண்டவர்கள், அனுபவித்தவர்கள் சிறிது காலத்திற்குள்ளேயே மறந்து போனார்கள். குறை சொன்னார்கள். தங்கள் வாழ்வின் பயணத்தை நினைத்து முறுமுறுத்தார்கள். கூடவே செலுத்த வேண்டிய பலிகள், முறைமைகளை அதையும் செலுத்தினார்கள். ஆண்டவரோ இப்படி சொல்கிறார், ஆனாலும் அவர்கள் தங்கள் வாயினால் அவருக்கு இச்சகம் பேசி தங்கள் நாவினால் அவரிடத்தில் பொய் சொன்னார்கள். அவர்கள் இருதயம் அவரிடத்தில் நிலைவரப்படவில்லை. அவருடைய உடன்படிக்கையில் அவர்கள் உண்மையாயிருக்கவில்லை. சங்கீதம் 78 36 37. அவர்கள் செலுத்திய பலிகளில் அவர் பிரியப்படவில்லை. பிரதான கற்பனை கட்டளை என்ன? உன் தேவனாகிய கர்த்தரை உன் முழு இருதயத்தோடு, முழு ஆத்துமாவோடு, முழு மனதோடு, முழு பலத்தோடு அன்பு கூறுவாயாக என்பதே. அவருக்கு என்று எதை செய்தாலும் அது உற்சாகமாக முழு மனதோடு செய்வதையே அவர் விரும்பினார், எதிர்பார்க்கிறார்.
ஆனாலும் தமது கோபத்தை முழுமையும் காட்டாமல் அவர் விலக்கி கொண்டார். யோசுவாவும் காலேபும் மாத்திரம் இந்த முழுமையை காட்டினார்கள். எப்படி? முழுமையாக விசுவாசித்தார்கள், முழுமையாக நம்பினார்கள், அவர் கொடுத்த வாக்குக்கு மரியாதை செலுத்தினார்கள், அதை அப்படியே நம்பினார்கள், வாயினால் அறிக்கையிட்டார்கள், பொறுமையோடு இருந்தார்கள், விசுவாசத்தில் தோய்ந்து போகவே இல்லை. ஆகவே இவர்களுக்கு கர்த்தர் தமது பூரண சமாதானத்தை காட்டினார், கொடுத்தார். அவர்களை கொண்டு பெரிய காரியம் செய்தார். இக்காலத்தில், கிருபையின் காலத்தில், புதிய உடன்படிக்கை, இரத்த உடன்படிக்கையின் காலத்தில் கர்த்தர் தமது எதிர்பார்ப்பை, பிரமாணத்தை மாற்றிக்கொண்டாரா? இல்லவே இல்லை. இன்றும் நாம் பொறுமையோடு விசுவாசத்தோடு இருந்து பெற்றுக்கொள்வதற்கு அவர் காலைதோறும் அளிக்கும் கிருபை நமக்கு உதவுகிறது. நமக்குள்ளே வாசமாயிருக்கும் தேவ ஆவியானவர் நம்மை இந்த பூரண சமாதானத்தை பெற்றுக்கொள்ள வழி நடத்துகிறார். இக்காலத்திலும் மக்கள் இந்த பூரண சமாதானத்தை வேறு விதத்தில் புரிந்து கொண்டு தேவ சித்தத்தை நழுவ விட்டு விடுகிறார்கள். பூரண சமாதானம் என்பது உலக பிரகாரமான வாழ்வு, செல்வம், செழிப்பு, உயர்வு, வீடு வாசல், கார், சுகம், இப்படி இதோடு மட்டும் இணைத்து கொண்டதால் அதன் முழுமையை அடைய முடியாமல், அனுபவிக்க முடியாமல் போய்விடுகிறார்கள். ஒரு பார்ட்டை மட்டும் இணைத்து கொண்டார்கள். நாம் ரட்சிக்கப்பட்ட அன்றே பூரணத்தோடு தான் ஆரம்பித்தோம். அந்த ரட்சிப்பு என்ற ஒரே பேக்கேஜில் கர்த்தர் அத்தனையும் வைத்து விட்டார். அது நமக்குள்ளே இருக்கிறது. அந்த இருக்கிறது என்பதை நாம் விசுவாசிப்பதே இல்லை. இனிமேல் தான் ஏதோ பெற வேண்டும் என்று நினைக்கிறோம். இயேசுவுடன் இணைந்து வாழும் வாழ்க்கை, அவரது கிருபை இதை நமக்கு அளித்தது. நமது விசுவாசம் பெற்றுக்கொண்டது. சபையில் சேர்க்கப்பட்டோம். சபையின் ஒழுங்குமுறைகளை கை கொள்ளுகிறோம். வேதம் வாசிக்கிறோம். ஆண்டவரை தேடுகிறோம். ஜெபிக்கிறோம். இதில் வைராக்கியமாகவும் இருக்கிறோம். இவைகள் ஏதோ ஒன்று அவரிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும், அதற்காக இதை செய்ய வேண்டும் என்று செய்தால் பூரண சமாதானத்தை கோட்டை விட்டு விடுவோம். அதாவது அவரை, அவரது பிரசன்னத்தை, அன்பை முழுமையாக பெற்றதை அனுபவிக்க முடியாது. அடுத்து இவைகள் யாவும் பயந்து கொண்டோ விசுவாசம் இல்லாமல் செய்தால் அந்த பூரணத்தை அனுபவிக்க வாய்ப்பில்லை. உலக வாழ்வில் சில குறைகள், குழந்தைகள் இல்லை, நல்ல வீடு இல்லை, பொருளாதாரத்தை நிறைவு இல்லை, குடும்பத்தில் சமாதானம் இல்லை என்றால் உடனே கர்த்தர் நம் மீது கோபமாயிருக்கிறார் என்றும் அல்லது நமக்கு கொடுக்கப்பட்ட பனிஷ்மெண்ட் என்று நினைக்கிறார்கள். இது தவறு. இன்று அப்படி நினைப்பவர்கள் உண்டு. நாம் தேடுவதில் முறைமைகளை கடைபிடிப்பதில் ஏதோ குறை இருக்கிறது என்று தங்களை தாங்களே குற்றப்படுத்திக் கொள்கிறார்கள். எல்லாமே தவறு. அவர் அன்பானவர். நம்மை குற்றம் கண்டுபிடித்து பனிஷ்மெண்ட் கொடுத்து கொண்டு தான் ஒருவர் கூட வாழ முடியாது. இப்படி நினைத்தால் நாம் ஏதோ ஒரு மதத்தை சார்ந்திருக்கிறோம் என்பதாகும். நம்முடைய கிரியை நாம் சார்ந்திருந்தால் அது மதத்தை சார்ந்திருக்கிறோம் என்பதாகும். தகப்பன் பிள்ளை இந்த உறவு மறைந்து விடுகிறது. இதை தோண்டி இன்று எடுங்கள், புதுப்பித்துக் கொள்ளுங்கள், பெற்ற அன்பை காட்டுங்கள்.
நம்பிக்கையில் உறுதியாகிருங்கள். பொறுமையாக இருந்து அவரை மாத்திரம் விரும்பி என் தகப்பன் என்னோடு பேசுவார், ஆகையால் நான் வேதம் வாசிக்கிறேன். வேதம் வாசித்தால், சபைக்கு போனால், காணிக்கை செலுத்தினால் ஏதோ கிடைக்கும் என்பதற்காக அல்ல. நான் வேதம் எதற்காக வாசிக்கிறேன்? தகப்பன் என்னோடு பேச வேண்டும். நான் வேதம் எதற்காக வாசிக்கிறேன்? தகப்பனை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அறிய அறியத்தான் விசுவாசம் பெருகும். விசுவாசம் பெருகும் பொழுது பொறுமையும் வரும், எல்லாமே வரும், பெற்றுக்கொள்வோம். அதற்காக நான் வேதம் வாசிக்கிறேன் என்று வேதம் வாசிக்க வேண்டும். எனக்கென்று வைத்திருக்கிற வாக்குகளை கண்டுபிடித்து எடுத்து அவரிடம் வந்து சொல்லி பெற்றுக்கொள்ள நான் வேதம் வாசிக்கிறேன். சபை கூடுதலை விட்டுவிடக்கூடாது என்று என் தகப்பன் சொல்லி இருக்கிறார். சில பிரமாணங்கள் கட்டளைகளுக்கு என் தகப்பன் கீழ்ப்படிய சொல்லி இருக்கிறார். ஆகவே நான் கீழ்ப்படுகிறேன். ஏதாவது கிடைக்கும் என்பதற்கல்ல, எங்கள் அப்பா சொல்லியிருக்கிறார், நான் செய்கிறேன். இப்படி கீழ்ப்படியும் போது என் தகப்பன் மகிழ்வார், எனக்கும் திருப்தி. என் தகப்பன் என்னை குறித்து உயர்ந்த திட்டங்கள் வைத்திருக்கிறார். என்னால் கூட அந்த திட்டங்கள் பார்க்க முடியாது. அவர் உயர்ந்த திட்டங்கள் வைத்திருக்கிறார். என்னுடைய மூளை சிறுசு, நான் சிறிதாகத்தான் நினைப்பேன். அவரோ பெரியவர், அனந்த ஞானம் கொண்டவர். எனக்கு என்று குறித்து அவர் நிறைவேற்றி முடிப்பார். என் அப்பா உண்மையுள்ளவர், பரிசுத்தர், என் நினைவாகவே இருக்கிறார். ஆகையால் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன். எனக்கு எதுவுமே புரியாவிட்டாலும் எல்லாம் புரிந்த அறிந்த அனந்த ஞானம் கொண்டவரோடு ஒட்டி கொண்டேன். பொறுமையோடு இருப்பேன், காத்திருப்பேன். என் தகப்பன் பிரசன்னம் என்னை மூடி இருக்கிறது. அவர் என்னை பார்த்து கொண்டே கவனித்து கொண்டே தான் இருக்கிறார் என்ற நினைவோடும் இதன் அடிப்படையில் பிறந்த செயலோடும் வாழ்ந்தால் தாவீது, தானியேல், யோசேப், யோபு, இன்னும் பல பரிசுத்தவான்கள் இவர்கள் அடைந்த சமாதானத்தை பூரணத்தை நாமும் அடைய முடியும். அதாவது கர்த்தரின் கரம் இவர்கள் மேல் இருந்தது, அதே கரம் நம்மேலும் இருக்கிறது. மற்றவர்கள் சாட்சி சொல்லும் நிலையை அவர்கள் அடைந்தார்கள், நாமும் அடைவோம். இது மிக எளிமையோடு அமெரிக்கையோடு இப்படி இருந்து அந்த பூரணத்தை இந்த பூமியிலே பெற்று வாழ்ந்து அவருக்கு மகிமையை செலுத்தவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இதை புரிந்து கொண்டால் இந்த வினாடியே அந்த பூரண சமாதானம் உங்கள் சிந்தையை நிரப்பும். ஏதாவது கிடைக்கும் என்பதில்லை, எல்லாமே கிடைத்து விட்டது. அவரே உங்களோடு இருக்கிறார். அதெல்லாம் நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம், நிம்மதியாக இருக்கலாம், கவலைப்படாமல் இருக்கலாம். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். அப்பா, எங்கள் அருமை தகப்பனே, நாங்கள் எதை செய்தாலும் ஏதாவது கிடைக்குமா என்ற நோக்கத்தை விட்டு, அதை விட்டுவிட்டு ஒழித்துவிட்டு உறவின் அடிப்படையில் அன்பின் அடிப்படையில் செய்யவும் கீழ்ப்படியவும் வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டோம். இப்படியே இறுதி வரை உம்மில் நிலைத்து அந்த பரிபூரணத்தை இந்த வினாடியிலிருந்து அனுபவிக்க அனுகிரகம் செய்ய வேண்டும். உங்கள் கண்களில் தயவு கிடைக்கட்டும் அப்பா. அறியாமையை விலக்கி விடுங்கள், மனக்கண்களை திறந்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.